இன்றைக்கு ஆண்டவர் உங்களோடு பேசுகிற வார்த்தை பிலிப்பியர் இரண்டாவது அதிகாரம் பதினொன்றாவது வசனம். பிதாவாகிய தேவனுக்கு மகிமையாக இயேசு கிறிஸ்து கர்த்தர் என்று நாவுகள் யாவும் அறிக்கை பண்ணும்படிக்கும் எல்லா நாமத்திற்கு மேலான நாமத்தை அவருக்கு தந்தருளினார். ஹல்லேலூயா. இயேசு கிறிஸ்துவே கர்த்தர் என்பதை இந்த உலகத்தின் ஜனங்கள் யாவரும் எல்லாரும் அறிந்து கொள்ளும்படி, எல்லாருடைய நாவுகளும் அறிக்கை பண்ணும்படியாக பிதாவாகிய தேவன் இயேசு கிறிஸ்துவுக்கு மகிமை கொடுத்திருக்கிறார். ஹல்லேலூயா. இந்த இயேசு கிறிஸ்துவினுடைய நாமத்திற்கு இந்த உலகத்தில் இருக்கிற பொல்லாத சக்திகளும் அடங்கி போகும். இயேசுவின் நாமத்தை சொல்லும் பொழுது எல்லா வியாதிகளும் எல்லா பிசாசின் கிரியைகளும் முற்றிலுமாய் அழிக்கப்பட்டு நிர்மூலமாகி போகும். அவ்வளோ பெரிய மகிமையான நாமம். இந்த இயேசுவின் நாமத்தை நாம் தொழுது கொள்ளும் பொழுது, இந்த இயேசுவின் நாமத்தை நாம் உயர்த்த உயர்த்த, இயேசுவின் நாமத்தை நாம் அறிக்கையிட அறிக்கையிட நம்முடைய வாழ்க்கையில எல்லா அந்தகார கிரியைகளும் நிர்மூலமாகி போகும். இந்த இயேசுவை நாம் உயர்த்துவோம்.